என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு எம்பெருமானை பிரார்த்தித்து ஆசீர்வாதம். திருமழிசை ஆழ்வாரின் பசியை போக்கினான் கண்ணன். சித்திரை மாத வெயில், அவ்வளோ காலை கீழே வச்சாலே தலை தெறிக்க ஓடக்கூடிய மாதிரி அக்னியின் ஜுவாலை. கும்பகோணம் சக்கரபாணி கோயில் பெருமாள் திருவாராதனை நடக்கிறது. அப்போ ரெண்டு பேர் தலை தெறிக்க ஓடுற கோயில் உள்ள. அங்கே இருக்கிற கோயில் காவலாளி கேட்குறாரு, என்ன ஓடி போகிறீங்க ஓடி வரீங்கன்ட்டு. இல்லை, பசி அதிகமாக இருக்குது, பிரசாதம் கிடைக்குமா வரேன் அப்படின்ட்டு. பூஜை ஆடுதுன்னு சொன்னோடனே பூஜை நடந்துருக்கு. யாருன்னு கேட்டவுடனே ஒரு நாள் திருமழிசை ஆழ்வார் அவருடைய சீடன் கணிக்கண்ணன் அப்படின்றான். சரின்னு போய் நிற்கிறா, ஒன்றும் முடியல, பசி தாகம் கண்ணை மயக்கிறது, கீழே விழுற மாதிரி வருது, கீழே விழுந்துட்டார் திருமழிசை ஆழ்வார். அர்ச்சகர் திருவாரணம் பண்ணிட்டு இருக்கார். உடனே அங்கேயே அசரி குரல் கேட்கறது, ஆராதனை நிறுத்து அப்படின்ட்டு. அர்ச்சகருக்கு ஒன்றும் புரியல. நிறுத்தின உடனே திரைக்கு வெளியே என்னுடைய பக்தன் இருக்கான், அவன் உள்ளே கூப்பிடு அப்படின்றார் சக்கரபாணி பெருமாள். உடனே அர்ச்சகர் வந்து பார்த்தோன்னே இங்கே மூச்சு இருந்து கிடக்கிறார் திருமழிசை ஆழ்வார். திருமழிசை ஆழ்வார் தண்ணி தெளித்து உள்ளே அழைச்சி போய் பெருமாள் முன்னாடி நிற்க வச்சா அப்படியே பெருமாள் அழகை பார்த்து பார்த்து கண்ணிலையும் தாறு தாரே தண்ணியாக வருது. அப்போ பெருமாள் முன்னாடி சக்கரை பொங்கல் வச்சுருக்கா, அவனுடைய நறுமணம் ஃபுல்லாக பரவி இருக்குது. இப்போ பகவான் சொல்கிறார், சக்கரை பொங்கல் எடுத்து நீ சாப்பிடு அப்படின்றார். அவர் சொல்கிறார், நீங்கள் சாப்பிட்டப்பறம் நாங்கள் சாப்பிட்றது தான் பிரசாதம், அதுதான முறை, அப்படி இருக்குச்சு என்ன சாப்பிட சொல்கிறீங்களே அப்படின்றார் திருமழிசை ஆழ்வார். பகவான் சொல்கிறான், பக்தனுக்காக பக்திக்காக நான் எப்போதுமே ஓடி ஓடி வருவேன். ஒரு பக்தனுடைய துயரத்தை துன்பத்தையும் பார்த்து என்னால் சும்மா இருக்க முடியாது, நீ சாப்பிடு அப்புறம் நான் சாப்பிட்றேன்னு சொன்ன உடனே திருமழிசை ஆழ்வார் சாப்பிட்றதுக்கு அப்புறம் பகவான் அந்த அமுதை ஏற்றுனான். ஏன் சொல்கிறேன்னா, பக்தி எப்படி இருக்கணும், பக்தன் எப்படி இருக்கணும், பக்திக்கு முதலிடம் கொடுக்கக்கூடிய பரமாத்மா என்பதை நிரூபிப்பதற்காகவே திருமழிசை ஆழ்வார் மூலம் நமக்கு நாம் எப்படி பக்தி செலுத்த வேண்டும், எப்படி பக்தனாக மாற வேண்டும், பக்திக்கு முன்பாக பரமாத்மா ஒரு சிலைவளவா சேவகனே ஸ்ரீராமா தாலேலோன்ற மாதிரி மகான் ஓடோடி வந்து காக்கக்கூடிய காத்து அடிக்கக்கூடிய பரம்பொருளாக இருக்கக்கூடியவன் ஸ்ரீபதியான ஸ்ரீனிவாசன்.
சக்கரபாணி கோவிலில் அவ்வளோ அற்புதத்தை நடத்தி பக்தனுக்காக ஓடி வந்து தான் சாப்பிட்றதுக்கு முன்னே அவனுக்கு கொடுத்துட்டு தான் சாப்பிட்டேன்னா அதிசயம், ஆச்சரியம், ஆச்சரியம் அவனுடைய பக்திக்கு பக்தனுக்காக. அப்பேற்பட்ட உன்னதமான நம்மை வாழ வைக்கக்கூடிய தெய்வமே பரமாத்மா பரம்பொருள் சிவன் நாராயணன். புரிந்து கொண்டு பக்தியை செலுத்துவோம், நாமும் பக்தனாக மாறுவோம். ஏன்னா நம்ம நல்லா புரிஞ்சுக்கோங்க, அஞ்சு அறிவு கொடுத்தா நம்மளுக்கு விலங்கு, பறவை, அது மாதிரி ஆறாவது அறிவு என்று சொல்லக்கூடிய சிந்தித்து செயலாற்றக்கூடிய பகுத்தறிவு என்று சொன்னது இறைவன் இருக்கான் என்ற நம்பிக்கையோடு புரிந்து கொண்டு புரிதலோடு இறைவன் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டா நீ அஞ்சு அறிவு தான், இதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அவன் ஆறு அறிவு கொடுத்தாலும் உனக்கு இவ்வளோத்தையும் கொடுத்து சிந்திக்கிறது, செயல்படுத்துறது, செய்யறது, அறிவு வளர்த்துக்கிறது எல்லாம் காரணம் அவன் தானே. காரணன் கற்றவை கற்பவை நற்கிரிசை நாடன் நீ நன்கறிந்தேன் நான். இந்த நான் அகமாரில் ஒரு நான் சொத்த நாராயணன் மறைஞ்சிருக்கான். அதில் கடைசியது முதலே நாராயணன்ல நான், அந்த நான் யாருன்னா அந்த பரம்பொருள் சிவன் நாராயணன். அதனால் புரிஞ்சு கொண்டு பக்தியை வளர்த்துப்போம். நம்மளும் ஒரு அடியார்களாக அடியார்களாக எம்பெருமானத்தில் அவன் பாதத்தை அவன் திருவடியை பற்றி உய்ய வேண்டும், உய்பவர்க்கு உய்ய வேண்டும் என்று ஆண்டாள் கூறியது போல் எல்லாரும் ஜீவன் முக்தர்களாகி பிறவா வரத்தை பெற்று பெருமான் திருவடியை பற்றி கொண்டு அவனுடன் ஐக்கியப்பட வேண்டும் என்று கூறிக்கொண்டு ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.